ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டியூஸ்டே மார்னிங் குட்டியான ஒரு மினி விளாக் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி ஒரு அம்மாவாக, கார்டன் க்ளீனராக, ஹோம் மேக்கராக, அப்புறம் ஹோம் பேக்கராக, டியூஷன் டீச்சராக என்னோட சில பல வேலைகளை மார்னிங்லேருந்து ஈவினிங் ரொட்டீனை ரொம்ப சிம்பிளாக உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். மார்னிங் வந்து இன்றைக்கி வேலை கொஞ்சம் கம்மி. காமராஜர் பர்த்டேன்றதுனால ஸ்கூல்லேயே குழந்தைங்களுக்கு லஞ்ச் ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. அவங்கள வந்து ஸ்நாக்ஸ் மட்டும் கொடுத்து அனுப்பி விட்டுட்டு எனக்கு இன்றைக்கி இந்த ஒரு கேக் ஆர்டர் இருந்தது, இதையும் நான் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். இன்றைக்கி கார்டனில் வந்து செடிகளுக்கு தண்ணியெல்லாம் விட்டுட்டு பகலில் வந்து என்னோடய ரொட்டீன் க்ளீன் பண்ணுறது, பாத்திரம் கழுவுறது, அவ்வளோ வேலையும் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். இப்போ நீங்கள் பார்க்குறது ஈவினிங் என்னோடய ஒரு ஃபோர் ஓ கிளாக் கிட்ட என்னோடய வேலையை தான் நீங்கள் வந்து பார்க்குறீங்க. எனக்கு ஃபைவ் தேர்ட்டிக்கு வந்து குழந்தைங்க வந்து டியூஷனுக்கு வந்து வந்துடுவாங்க. என்னோடய குழந்தைங்க வந்து ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் கிட்ட வந்துடுவாங்க. அந்த ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே நைட்டு டின்னருக்கு என்ன ப்ரிப்பேர் பண்ணலான்றதை நான் ரெடி பண்ணி வச்சுருவேன். எல்லா ஹோம் பேக்கருக்கும் ஈஸியாக வந்து ஈவினிங் ரொட்டீன் முடியணும் அப்படின்னா ஏதாவது ஒரு ரெடிமிக்ஸ் நைட்டு டிஃபனுக்கு வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஈவினிங் வந்து ஏதாவது ஒரு சிம்பிளான சைட் டிஷ் வச்சு நம்ம ஈவினிங் வந்து ஹெல்த்தியாக நம்மளோட ரெசிபி வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். குழந்தைங்க வந்து என்னோடய குழந்தைங்க நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரதுக்கே ஃபைவ் ஓ கிளாக் கிட்ட வந்து ஆகிடும். ஃபைவ் தேர்ட்டிக்கு டியூஷன் பிள்ளைங்க வந்துடுவாங்க. அதுக்கு முன்னே இந்த வேலையெல்லாம் நான் வந்து முடிச்சு வச்சுருவேன். குழந்தைங்கள கூப்பிட போகிறதுக்கு முன்னாடியே இன்றைக்கி நம்ம வீட்டில் பறித்த முருங்கைக்காயிலேருந்து முருங்கைக்காய் சாம்பார் தான் ரெடி பண்ணியிருந்தேன். குழந்தைங்கள கூப்பிட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வேலை வந்து குழந்தைங்களுக்கு தேவையான அவங்களுக்கு ட்ரெஸ்ஸை மாற்றி விடுறது, அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்நாக்ஸ் கொடுக்குறது. இன்றைக்கி ஜூஸ் வந்து கிரேப்ஸ் ஜூஸ் வந்து ரெடி பண்ணி கொடுத்தேன். நெக் அப்புறம் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றதுனால சீக்கிரமாக வந்து தீபம் ஏற்றி சாமி கும்பிட்டு டியூஷன் பிள்ளைங்க வர்றதுக்கு முன்னாடியே என்னுடைய பூஜா ரூமை ரொட்டீனையும் நான் வந்து முடிச்சிட்டேன். ஃபைவ் தேர்ட்டி கிட்ட குழந்தைங்க வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபைவ் தேர்ட்டினா சின்ன பசங்க எல்லாம் வருவாங்க. சிக்ஸ் தேர்ட்டி கிட்ட தான் வந்து பெரிய பசங்க எல்லாருமே வருவாங்க. அஞ்சு மெம்பர்ஸாக தான் என்னோடய டியூஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி நான் வந்து தேர்ட்டி ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நான் வந்து டியூஷன் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். அது பக்கத்துலேயே என்னோடய குழந்தையும் நான் வந்து ஈவினிங் வந்து ஸ்டடிக்காக நான் வந்து உட்கார வச்சுருவேன். எனக்கு வந்து டியூஷன் எயிட் டு எயிட் தேர்ட்டிக்குள்ளே வந்து முடியும். இந்த சின்ன குழந்தைங்கள படிக்க வைக்கிறதே ஒரு பெரிய டாஸ்க்காக இருக்குது. நம்ம ஒரு குழந்தைய படிக்க வைக்கிறதே நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இத்தனை குழந்தைங்களையும் அவங்களோட ஹோம்ஒர்க்கை வந்து ஃபினிஷ் பண்ண வைக்கணும். அப்போ தான் வந்து அவங்களால நெக்ஸ்ட் டே வந்து அவங்களோட சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். இன்றைக்கி இந்த குட்டி பையனுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறதுக்கு ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டேன். ஆனால் எப்படியோ அவனோட டெஸ்ட்டுக்கு நான் அவனை ப்ரிப்பேர் பண்ண வச்சுட்டேன். எயிட் தேர்ட்டிக்கு மேலவே ஆயிடுச்சு இன்றைக்கி டியூஷன் முடிகிறதுக்கு. என்னோடய பாப்பாவுக்கு பசிக்கவே வந்து ஆரம்பிச்சிருச்சு. எப்போவுமே எயிட் தேர்ட்டிக்குள்ளே சாப்பாடு வந்து கொடுத்துருவேன். இன்றைக்கி எயிட் தேர்ட்டிக்கு தான் இட்லியை வந்து வேக வைக்க ஆரம்பித்தேன். சாம்பார் இப்போ வந்து நான் ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணியிருந்தனால எனக்கு இட்லி மட்டும் வேக வச்சு பாப்பா கொடுத்தா ஒரு டென் மினிட்ஸ் தான் ஆகும். பாப்பாவுக்கு வந்து சாப்பிட கொடுத்துட்டேன். என்னோடய நைட் ரொட்டீன் பாருங்கள். நான் வெளியில் டியூஷன் எயிட் தேர்ட்டி எடுக்கிறதுக்குள்ளே என்னோடய பொண்ணு செவன் தேர்ட்டிக்கெலாம் படித்து முடிச்சிருவா. செவன் தேர்ட்டிக்கு அதுக்கப்புறம் என்னோடய பையனும் பொண்ணும் வீட்டுக்குள்ளே இந்த ரகலை தான் நடக்கும். வீடே வந்து கம்ப்ளீட்டாக தலைகீழாக ஆக்கி வச்சுருவாங்க. அவங்களுக்கு ஒரு வழியாக வந்து சாப்பாடை வந்து கொடுத்துட்டு நானும் இன்றைக்கி சாப்பிட்டு முடிக்கிறதுக்கே எனக்கு வந்து நைன் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. நைன் தேர்ட்டிக்கு மேலே நான் வந்து குழந்தைங்கள வந்து உட்கார வச்சிருக்க மாட்டேன். ஏன்னா அவங்கள காலையில் வந்து எயிட் ஓ கிளாக்குள்ளே ஸ்கூல்.